பத்து மாடு ஹெச்எப் இருந்தா அஞ்சு மாடு நாலு மாடு தான் செனை பிடிக்கும். அதுக்கு மேல மாடு பிடிக்காது. எல்லாரும் பிடிக்க வைப்பாங்களே தவிர கண்டிப்பா பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஒரு விஷயத்தை தான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு லட்ச ரூபா போட்டு வாங்கி அந்த மாட்டுல கறக்கக்கூடிய பால் என்ன வருது, அறுநூத்தி நாற்பது ரூபா தான் மொதல் அதிகபட்சமான விலையே ஒரு நாளைக்கு அதுதான் கிடைக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து இவ்வளவு விற்கிறேன், எழுநூறு ரூபா விற்கிறேன், எழுநூறு ரூபா விற்கிறேன், முப்பத்தஞ்சு ரூபா ஆவின் ஆவின்ல எடுத்துக்கிறாங்க, சிலர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அது வந்து அது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபருடைய நபரை பொறுத்து அந்த பண்ணையில அந்த மாடு, சரிங்களா, பாலினுடைய விலை அந்த சென்டர்ல இருக்கிற நபரை பொறுத்து அந்த மாட்டுக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு போட்டு கொடுத்தாலும் சரி, இல்ல நாற்பது ரூபா போட்டு கொடுத்தாலும் சரி, அவருடைய பொறுத்து தானே தவிர எல்லா இடத்துலயும் எல்லாரும் செய்ய மாட்டாங்க. இப்ப இந்த மாட்டினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு மாட்டினுடைய பாலுமே தனியார் பண்ணையில ஊத்துனா முப்பத்தி எட்டு ரூபாயில இருந்து நாற்பது ரூபா கண்டிப்பா வரும். அப்ப பத்து லிட்டருக்கு நமக்கு எவ்வளவு கிடைக்குது, நானூறு ரூபாய் வரும். காலையில நானூறு, மதியானம் நானூறு, எண்ணூறு ரூபாய் கிடைக்கும். அதே அவங்க முப்பத்தி அஞ்சு ரூபா போட்டு கொடுத்தாலுமே எழுநூறு தான் கிடைக்கும். ஆனா நாற்பது ரூபா போட்டு தர மாட்டாங்க, போட முடியாது. ஆனா இந்த மாட்டினுடைய டிகிரி வரும், அது டிகிரி வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, இந்த மாட்டுக்கு அதிகம். நீ மாட்டை மேய்ச்சல் ஓட்டி விட்டாலும் அது பற்றியே போய் மேய்ஞ்சிட்டு வரும். நமக்கு வந்து லாபங்கள்ங்கிறது நம்ம கம்மியான கறவையில உள்ள மாடுங்க தான் வந்து நமக்கு லாபம். ஆனா இந்த மாடுங்களை ஏன் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, பாலுக்காக. இப்ப இந்த பால்ல அந்த பால் மிஸ் பண்ணும் பொழுது நமக்கு பால் ரேட்டு கிடைக்கும். ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுங்கிறது ஆவரேஜா வரும்போது நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர பால் அதிகமா ஊத்துறதுக்காக தான் நம்ம ஹெச்எப் மாடு. நம்ம மீதி எல்லாத்துலயுமே நமக்கு வந்து லாபம் கொடுக்கக்கூடியது வந்து செரிமா செரிமான கோளாறு வராது, கழிச்சல் வராது மேக்சிமம், சரிங்களா, செனப்புல பிரச்சனை வராது, நமக்கு வந்து வெயில் காலத்துல தாங்கும். எல்லாத்துலயுமே இருக்கக்கூடியது நம்ம கிராஸ் மாடை சேர்ந்த இந்த மாடுகள் மட்டும்தான் நமக்கு லாபம் கொடுக்கும்.